நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். சேலம் மாநகர் மாவட்டம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கழக வளர்ச்சி பணி குறித்து ஆலோசனை கூட்டம் சேலம் புறநகர் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்றது. கழக நிர்வாகிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்களை நாட்டு மக்களுக்கு கொண்டு செல்லுகின்ற பணி மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேபோல் திரு stalin மாடல் ஆட்சியில் நடைபெற்ற அவலங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று தக்க ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் நான் ஊடகத்திலே பார்க்கின்ற பொழுது திரு ரகுபதி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தூங்கிக் கொண்டு இருப்பதாக பேட்டியளித்தார். நான் விழித்து கொண்டு சிறப்பாக செயல்படுகின்ற காரணத்தினால்தான் பொறுத்து கொள்ள முடியாமல் திரு ரகுபதி அவர்கள் இந்த கருத்தை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். திரு ரகுபதியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொத்தடிமையாக செயல்பட்டு வருகிறார். திரு ரகுபதி அவர்கள் இந்த நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் திரு ரகுபதி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவுடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை கழகம்தான் அவருக்கு வழங்கியது. அந்த நன்றியெல்லாம் மறந்து பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எந்த கட்சியை தீய சக்தி என்று சொன்னாரோ அந்த கட்சியிலே தன்னை இணைத்து கொண்டு இன்றைய தினம் அவர்களுக்காக அடிமை குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம். என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு stalin ஒருவர் தான். அண்மையில் நேற்றைய தினம் வலைதளத்தில் இருந்த ஒரு செய்தி, இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
காலையில ஃபோன் பண்ணாங்க, வண்டி கிடச்சிருச்சு, வந்து வண்டி வாங்கிட்டு போயிடுங்க, எல்லா ப்ரூஃபும் எடுத்துட்டு வந்து அப்படின்னு. நான் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். 2 மணிக்கு வர சொன்னாங்க, நான் 1 மணிக்கே வந்துட்டேன். நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, நான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே வந்தார் அவர், எங்கே இருக்கேன்னு கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம், இல்லை இந்த மாதிரி செலவாகும், இவ்வளோ தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு 15,000 ரூபாய் கேட்குறாங்க, என்னால் அவ்வளோலாம் முடியாது சார் அப்படின்னு சொன்னதுக்கு பேசி பேசி 5,000 ரூபா கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நான் 2,000 ரூபா பே பண்ணிட்டேன். பே பண்ண சசிகுமார், நான் இன்னைக்கு 2,000 ரூபா பே பண்ணிடுறேன், நாளைக்கு வந்து 3,000 அந்த மாதிரி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னதுக்கு, இங்கே வேண்டாம் ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாரு. அங்கே 2,000 ரூபா கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் நில்லு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எதனா சொன்னா தப்பா நினச்சிக்க மாட்டேன். இல்லை சார் பரவாயில்ல, இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க சார். இந்த மாதிரி நீ உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உன் மேலே எனக்கு ஆசை வந்துச்சு, ஆசையா இருக்கு, நான் எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. சார் நான் கால் பண்றேன் சார், வண்டி நீங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன் நான். ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டேன். கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லலை பதில் சொல்லலை பதில் சொல்லலைன்னு கேட்டுட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே நான் கிளம்பிட்டேன் அப்படின்னும் போது வண்டி நிறுத்திட்டு, இப்ப என்ன சொல்ற, எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போலாமா, ஏன் இவ்வளவு தயங்குற, பயப்படாத. நான் எவ்வளவு சொல்றேன் சார், எனக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்லை சார், எனக்கு பயமா இருக்கு நீங்க பேச பேச. ஏன் பயப்படுற, வீட்டுல யாருன்னா இருக்காங்களா, யாருமே இல்லைல்ல, நைட்டு வரட்டா, நானு நைட்டு வரட்டா, இல்லை ரூம் இருக்கு அங்க போலாமா அப்படின்னு கேட்டேன். சார் எனக்கு பழக்கம் இல்லை சார். சரி எதுவுமே வேண்டாம், இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு, நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ, அதுக்கப்புறம் வேணா உனக்கு இஷ்டம் இருந்தா நீ ஃபோன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு. சரி நான் அது வரைக்கும் நான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இடத்துல வெயிட் பண்ணேன்னாரு. சரி இதுக்கு மேல வேணாம் விட வேணாம்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கூடவே தான் இருந்தான், ஆனா யாரும் தெரியாத மாதிரி இருந்தான். அங்க வர வச்சு நான் அது ஓகேவே பண்ணல, இருந்தாலுமே அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு, ஃபோன் பண்ணி அந்த மாதிரி ரூம் புக் பண்ணிட்டேன் நானு, இங்கதான் அங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி நானும் அவருக்கு ஏத்த மாதிரி பேசி வந்துட்டு எல்லாமே புடிச்சிட்டாங்க. அண்ணன் எல்லாம் பின்னாடி வந்து எல்லாம் புடிச்சு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்காங்க.
யார் பேசணுமா? அவர் பேர் என்ன? அவர் என்ன பொறுப்பு?
சசிகுமார் இங்க கிரைம் ஸ்டேஷன்ல பிசியா இருக்காருன்னு சொல்றாங்க.
எங்கள் அடுத்தது ஹோட்டல் போடு. இந்த ஹோட்டல் நடந்த செய்தி.
உன் பேர் என்ன? இல்ல இல்ல, நீ ஐடி கார்டு எடு. ஹலோ, ரூம் எதுக்கு எடுத்தீங்க? யாரு? இரு, நீ உட்காரு, நீ உட்காருமா, நீ உட்காரு. நீ எதுக்கு ரூம் எடுத்தீங்க? இப்போ ரூம் எதுக்கு எடுத்தீங்க? எதுக்கு ரூமு? யோ, எதுக்கு யார் ரூமு? யோ இரு இரு, டியூட்டில இருக்கியா நீ? இரா.
டியூட்டில இருக்கான்னு கேட்டேன். அவர் எதுக்கு ரூம்?
எதுக்கு ரூம் எடுத்த?
ஹலோ, பதில் சொல்லுமே. எதுக்கு ரூம் எடுத்த? என்னவா இருக்கிற நீ? என்னவா இருக்க ஆவடி ஸ்டேஷன்ல? என்னவா இருக்க? என்னவா இருக்க? என்னவா இருக்க? அது மட்டும் சொல்லு. உனக்கு ரெஸ்பெக்ட். டியூட்டில இருக்கிறியா நீ இப்போ? இல்ல இல்ல, எதுவா இருக்கிற இப்போ? அங்க எதுவா இருக்கிற நீ? எதுவா இருக்கிறேன்னு கேக்குற? சும்மா சாரி சாரின்னு கேக்குற. நான் போலீஸ்னு சொல்லிட்டு பாக்குறேன்னா நீ நடக்கிற விஷயமே வேற. இங்க என்னவா இருக்கிற? அங்க என்னவா இருக்கியா நீ அங்க? யோ, ரெக்கார்டு ரெக்கார்டு. என்னவா? ஒரு நிமிஷம் இங்க இரு. நீ எதுக்கு நான் ரூம் குத்த இப்போ? என்ன கெஸ்ட்? என்ன ப்ரூஃப் வாங்கின? போலீஸ் வந்து கேட்டா எதனா குத்துவியா? எதனா குத்துவியா? ரூம் எதனா குத்துவியா? நான் என்ன ரூம் நான் குத்தேன்? என்ன ஐடி வாங்கினேன்? உள்ள போக சொன்னா உள்ள போ, உள்ள அனுப்புறேன். யாரும் உள்ள போலாமா? அவர் அனுப்ப சொன்னார், அனுப்புறேன். பின்ன இப்ப வேற எப்படி கேமரா பார்த்து தானே இருக்குது. ஒரு நிமிஷம், கையெடு கையெடு. எது கையெடு சொல்றேன்? ஒரு நிமிஷம் எதுக்கு, ஒரு நிமிஷம் எதுக்குன்ற? எது கூப்பிட்ட? உங்க ஸ்டேஷன்ல வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி ரூமுக்கு கூப்பிடுவியா? வரவங்க போறலாம் அப்படிதான் கூப்பிடுவியா ரூமுக்கு?
ரூமுக்கு உங்க ஃபேமிலியை கூப்பிட்டு தானே? ஃபேமிலியை கூப்பிட்டு தானே ரூமுக்கு? ஃபோன் பண்ணு, ஃபோன் அடிங்க, வர சொல்லு.
இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சவராகி நாசமாகி போச்சு. இது ரகுபதி பேசுகிறார், எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காருன்னு. இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை பொறுப்பேற்கின்ற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு, சட்டத்துறை அமைச்சர் கும்பகர்ணம் தூக்கத்தில் இருக்கார். ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே ஒரு 3 நாளைக்கு முந்தி ட்விட்டரில் போட்டிருந்தேன், எல்லா பத்திரிகையும் வந்திருக்குது, ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டிருக்காங்க. இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் 3 நாளுக்கு முந்தி வெளியிட்டேன். நேற்று தினம் இப்படி ஒன்று நடந்திருக்குது. எவ்வளோ மோசம்! ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுத்திருக்கிறார். அதை கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர். அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செல்கின்ற பொழுது, நான் உங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன், எங்களுக்கு 15,000 ரூபா கொடு என்று அந்த காவலர் கேட்டதாகவும், அந்த பெண்மணி அவ்வளோ பணம் இல்லை, ஒரு சிறிய தொகை கொடுப்பதாக சொல்லி அதை தொகை எதை கொடுத்துருக்காங்க. பிறகு அந்த காவலர் இங்கே வந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது, அசிங்கமாக இருக்குது. எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்தில் அழகாக வெளியிட்டிருக்காங்க, தைரியமாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஆக இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்க வேணும். தயவு செய்து ஊடகங்களும் பத்திரிகை நண்பர்களும்.